கொழும்பிலிருந்து வந்தவர் யாழ்ப்பாணத்தில் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. கொழும்பிலிருந்து வந்த நபர் ஒருவர் நேற்று செவ்வாய்க்கிழமை காங்கேசன்துறை நடேஸ்வரா கல்லூரிக்கு அருகாமையில் மயங்கி விழுந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, கொழும்பிலிருந்து வந்த நபர் நேற்று செவ்வாய்க்கிழமை காங்கேசன்துறை நடேஸ்வரா கல்லூரிக்கு அருகாமையில் உள்ள நண்பனின் வீட்டுக்கு சென்றுள்ளார். இதன்போது அங்கு திடீரென தலைச்சுற்று ஏற்பட்டு மயங்கி விழுந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்த கிறிஸ்தோபர் சுரேந்திரன் வில்சன், வயது அறுபத்தஞ்சு என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபரின் நண்பர் வெளிநாட்டில் வசித்து வரும் நிலையில் வெளிநாட்டில் வசித்து வருபவரை வீடு காங்கேசன்துறை நடேஸ்வரா கல்லூரிக்கு அருகாமையில் உள்ள நிலையில் வீட்டில் வேலை செய்வதற்காக குறித்த நண்பரும் அவரும் வருகை தந்திருந்தனர். இதன்போது குறித்த நபர் திடீரென மயங்கி விழுந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணையை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.